தமிழ் சினிமாவில் இன்னைக்கு டாப்பில் இருக்கிற ஒரு ரெண்டு டைரக்டர்ஸ் அப்படின்னா, ஒன்று நம்ம lokesh kanagaraj, இன்னொருத்தர் ஹெச் வினோத். இப்போ இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேரோட இரண்டாவது படத்தோட ஹீரோவும் சரி தயாரிப்பு நிறுவனம் சரி ஒரே ஒரு ஒற்றுமை தான். அதாவது ஹீரோ karthi, தயாரிப்பு நிறுவனம் ஒரே கம்பெனி, நம்ம எஸ்ஆர் பிரபுவோட ட்ரீம் வாரியர்ஸ். ஹெச் வினோத் karthi வச்சு ட்ரீம் வாரியரில் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற ஒரு மெகா ஹிட் படத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி தான் lokesh kanagaraj அதே ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸுக்கு நம்ம karthi வச்சு கைதி அப்படிங்கிற ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. நூறு கோடிக்கு மேலே வசூல் வச்சு அந்த கைதி படம். இப்போது கைதி டூவும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தீரன் அதிகாரம் ஒன்று ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட ஷூட்டிங் போகாமே இருந்துச்சு. அதற்கு காரணம் lokesh kanagarajும் சரி நம்ம ஹெச் வினோத் சரி அடுத்தடுத்த ஹீரோக்கள்கிட்ட போய் வேறு லெவலுக்கு போயிட்டுருக்காங்க. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க சில படங்களை முடிச்சுட்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சா ரெண்டு பேருமே வரல, அடுத்தடுத்து போயிட்டே இருக்காங்க. ஸோ இதனால் பார்த்து கடுப்பான எஸ்ஆர் பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஹெச் வினோத்துக்கும் lokesh kanagarajுக்கும் ஒரு கண்டிஷன் போட்டாங்களாம். அதாவது நீங்கள் அடுத்த படம் இப்போ நீங்கள் என்ன படம் வேணால் எடுத்துங்க, எவ்வளோ பெரிய ஹீரோ படம் வேணால் எடுத்துங்க, ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் கம்பெனியில் இருக்க அந்த படங்களோட இரண்டாம் பாகத்தை தான் எடுக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்களாம். lokesh kanagarajகிட்ட கைதி டூவை நீங்கள் விரைவில் ஆரம்பிக்கணுன்ட்டும், ஹெச் வினோத்துக்கிட்ட தீரன் அதிகாரம் ஒன்று பார்ட் டூவை நீங்கள் கொடுத்தே ஆகணும், ஏன்னா ஏற்கனவே பவுண்ட் ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு, அந்த படத்தை ஆரம்பிச்சே ஆகணும் அப்படின்னு அன்பு கடலே போட்டாங்களாம். அதை தவிர்க்கவே முடியாதாம். இன்னும் சொல்லப்போனால் lokesh kanagarajகிட்ட kaithi two படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கணும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக வந்து பேசிட்டாங்களாம். அதாவது வர மே மாதம் வந்து கைதி படத்தின் இரண்டாம் பாகத்தை lokesh kanagaraj ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு கொடுத்த டைம் ஆறே மாதம். ஆறு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கைதி டூவோட டோட்டலாக வந்து படத்தை முடிக்கணும். அதாவது kaithi two இரண்டாம் பாகத்தை வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே முடிக்கணும், மே டு டிசம்பருக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு கிளியராக உறுதியாக சொல்லிட்டாங்களாம். ஸோ lokesh kanagaraj கூலியில் ஒர்க் பண்ணாலும் கூட இந்த பக்கம் கைதி டூக்கான ப்ராசஸையும் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த kaithi two தீரன் அதிகாரம் டூ ரெண்டு படங்களில் நீங்கள் எந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க, எதிர்பார்ப்போடு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.